பெரும்பாலான அரசாங்க தலைவர்களுக்கு மனிதாபிமானமற்றவர்கள் அல்லது இதயமற்றவர்கள் என்று அழைக்கப்படுவது நிச்சயமாக ஒரு கேலிக்கூத்தாகும். ஆனால் அல்பேனியாவை பொறுத்தவரை அது ஒரு உண்மையாக இருக்கலாம். ஏனென்றால் உலகில் முதன்முறையாக இந்த பால்கன் நாடு ஒரு AI அமைச்சரை நியமித்துள்ளது. பாரம்பரிய அல்பேனிய உடையில் ஒரு பெண்ணின் அவதாரத்தில் இந்த மெய்நிகர் அமைச்சர் பிக்சல்கள் மற்றும் குறியீட்டால் ஆனவர். இது செயற்கை நுண்ணறிவால் இயக்கப்படுகிறது. மேலும் அதன் பெயர் டீலா, அதாவது அல்பேனிய மொழியில் சூரிய ஒளி. இந்த பாட் அனைத்து பொது கொள்முதலுக்கும் பொறுப்பாகும். அதாவது இது டெண்டர்களை மதிப்பிடும் மற்றும் உலகம் முழுவதிலுமிருந்து திறமையாளர்களை இங்கு பணியமர்த்த உரிமை உண்டு. இது அல்பேனிய பிரதமர் எடி ராமா தனது அமைச்சரவையின் புதிய உறுப்பினரை அறிமுகப்படுத்தும் போது கூறினார். நிச்சயமாக இந்த நடவடிக்கை அதிகாரப்பூர்வமானது என்பதை விட குறியீட்டு ரீதியாகவே உள்ளது.
Detyra për t'i zëvendësuar njerëzit, por për t'i ndihmuar ata.
I am not here to replace people, but to assist them.
Vërtet nuk kam shtetësi, po nuk kam as ambicie personale apo interesa.
Truly, I do not have citizenship, nor do I have any personal ambition or interests.
Unë kam vetëm të dhëna, dije dhe algoritme të përkushtuara në shërbim të qytetarëve, paanshmërisht, me transparencë dhe pa u lodhur kurrë.
I only have data, a thirst for knowledge, and algorithms dedicated to serving citizens impartially, transparently, and tirelessly.
ஏனெனில் அல்பேனியாவில் குறைந்தது 18 வயதுடைய குடிமக்கள் மட்டுமே அமைச்சர்களாக இருக்க முடியும். அப்படியிருந்தும் பிரதமர் இந்த நடவடிக்கை குறித்து பெருமைப்படுகிறார். ஆனால் அல்பேனியா மட்டும் அல்ல. மறுபிறப்புக்கான பாதை என்று அழைக்கப்படும் ஜப்பானில் உள்ள ஒரு விளிம்பு அரசியல் கட்சி அதன் AI தலைவராக ஒரு சாட்போட் பென்குயினை நிறுவ விரும்புகிறது. கடந்த ஆண்டு உக்ரைன் தனது வெளியுறவு அமைச்சகத்தின் சார்பாக அதிகாரப்பூர்வ அறிக்கைகளை வெளியிடும் விக்டோரியா என்ற AI உருவாக்கிய செய்தி தொடர்பாளர் ஒருவரை வழங்கியது. கடந்த ஆண்டு அமெரிக்காவில் ஒரு மேயர் வேட்பாளர் தனது AI சாட்போட்டை வாக்குச்சீட்டில் வைத்தார். இந்த மாடல் ChatGPT இல் இயங்கியது. எனவே அதன் உரிமையாளர் OpenAI மென்பொருளுக்கான அணுகலை துண்டித்தார். ஒரு AI பாட் தகுதி வாய்ந்த வாக்காளர் அல்ல என்பதை அதிகாரிகள் நினைவூட்டினர். ஆனால் மக்கள் ஏன் திடீரென்று அரசியலில் கொண்டு வருவதில் வெறி கொண்டுள்ளனர்? குறைந்தபட்சம் பலர் நம்புவது அதுதான். நன்மைகள் வெளிப்படையானவை. சமூக வளம், நாளின் எந்த நேரத்திலும் பொதுமக்களுடன் தொடர்பு கொள்ளும் திறன், செயல்திறன், பொறுப்புக்கூறல், ஊழலுக்கு அஞ்சாதது மற்றும் வெளிப்படையாக ஆராய்ச்சியின்படி இன்னும் சிறந்த விவாதத் திறன்கள். AI இருந்தால் எந்த ஊழல்களும் இருக்காது, மோசமான ஆடை நாட்கள் இருக்காது, மேலும் அவர்கள் அதிக மின்சாரத்தை பயன்படுத்தும் போது மட்டுமே அதிகார பசியுடன் இருப்பார்கள். ஆனால் அபாயங்களும் அதிகம். AI அமைப்புகள் அரசியல் முடிவுகளுக்கு உதவுகின்றன என்றால் அவை வெவ்வேறு மதிப்புகள், வெவ்வேறு மனநிலைகளை கடைபிடிக்கின்றனவா? அவர்கள் தங்கள் மனித மதிப்பீட்டாளர்களுடன் உடன்படவில்லையா?
அவர்கள் மனிதர்கள் இல்லாததால் உண்மையில் பதவிகளை வகிக்க முடியாவிட்டால் என்ன பயன்? போலி AI ஆள்மாறாட்டம் செய்யும் உலகத் தலைவர்களை அழைக்கும் உலகில் நாம் வாழ்கிறோம். தவறான தகவல்களையும் துஷ்பிரயோகத்தையும் பரப்ப AI பயன்படுத்தப்படும் இடத்தில், அரசாங்கம் அதை ஒழுங்குபடுத்த போராடும் போது AI வேகமாக வளரும் இடத்தில், அப்படியானால் உலகம் உண்மையில் AI தலைவர்களுக்கு தயாராக இருக்கிறதா? உண்மையில் இல்லை. ஆனால் நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் AI அனைத்து வேலைகளுக்கும் வருகிறது, நமது அமைச்சர்களின் வேலைகளுக்கும் கூட.